வணக்கம். இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, சிறுநீரகத்தில் கல் இருக்குது, ஸ்டோன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு சில ஹோம் ரெமடிஸ் எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து என்ன அப்படின்னா, சோம்பு குடிநீர் குடிக்கலாம். சோம்பு குடிநீர்னா நமக்கு ஒரு டம்ளர் குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும் அப்படின்னா 2 டம்ளர் தண்ணியை கொதிக்க விட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பை போட்டுண்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு அது கொதிச்சதுக்கப்புறம் வடிகட்டி ஆறின உடனே அதை அப்படியே குடிக்கிறது. இன்னொன்று என்ன அப்படின்னா ஜீரக வாட்டர். ஜீரகத்துக்கு இதேமாரி தான் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் ஜலத்தை விட்டு நல்லா கொதி வந்தோடனே ஜீரகத்தை போட்டு நல்லா ஒரு டம்ளராக சுண்டினோடனே வடிகட்டி ஆறினோடனே இதை ஒரு வேளை குடிங்க. தனியா கொத்தமல்லி விதை கடைகளில் விற்கும். அதை வாங்கிட்டு வந்து அதை மிக்சியில் கோர்ஸாக பொடி பண்ணிட்டு 2 டம்ளர் ஜலத்தை வச்சு இந்த தனியாவை அது தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் இந்த தனியாவை போட்டு நல்லா கொதி வந்து ஒரு டம்ளராக சுண்டினோடனே அதை வடிகட்டி ஆற வச்சு அதை குடிக்கலாம். அதுக்கப்புறம் என்னன்னாக்க வாழைத்தண்டு ஜூஸ். இந்த வாழைத்தண்டு ஜூஸை என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, வாழைத்தண்டை பட்டையெல்லாம் சீவி எடுத்துட்டு மேலே இருக்கிற வழவழன்னு இருக்கிற அந்த தோலையும் சீவி எடுத்துட்டு அதை ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி பொடியாக நறுக்கி அதை மிக்சியில் போட்டுட்டு வேணுங்கிற ஜலத்தை விட்டு நல்லா அதை சத்து இருக்கிற அளவுக்கு வடிகட்டிண்டு அந்த வடிகட்டி அதை அப்படியேவும் குடிக்கலாம். இல்லை அது மோர் விட்டும் குடிச்சுக்கலாம். மோர் போட்டு குடிக்கிறவா மோர் விட்டு குடிக்கலாம், மோர் வேண்டாங்கிறவா அப்படியேவும் குடிக்கலாம். அது ஒரு மெத்தட். அப்புறம் இன்னொன்று, வாழைத்தண்டு வேக வச்சுட்டு உப்பெல்லாம் வேண்டாம், வேக வச்சு வடிகட்டி அதையும் ஆற வச்சு குடிக்கலாம். எலுமிச்சை பழ ஜூஸ் அதையும் அப்பப்போ ஒரு நாளைக்கு ஒரு 4 வேளை, ஒரு நாளைக்கு 4 வேளை. அது எப்படி, அதையும் ஒரு மூடிக்கு 200 மில்லி, 200 மில்லி ஜலத்துல ஒரு மூடியை பிழிஞ்சு அப்படியே வடிகட்டிட்டு அதை குடிச்சிடணும். அதுக்கு உப்பு சர்க்கரை இதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. சுகர் இல்லாதவா சர்க்கரை போட்டுக்கிறனாலும் போட்டுக்கலாம், அது அவ விருப்பம். பார்லி வாட்டர், பார்லி வாட்டரை 2 மெத்தடை பண்ணலாம். ஒன்று, பார்லி லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்துட்டு மிக்சியில் பவுடர் பண்ணி 2 டம்ளர் ஜலத்தை விட்டு கொதிக்க விட்டு அதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பார்லி பவுடரை போட்டு கொதிச்ச உடனே ஆறி வடிகட்டி அதை அப்படியே குடிக்கலாம், இல்லை மோர் விட்டு குடிக்கலாம். இது ஒரு மெத்தட். இல்லை எனக்கு வறுக்கெல்லாம் வேண்டாம் நான் அப்படியே குடிச்சுக்கிறேன் அப்படின்னாக்க பார்லியை மிக்சியில் பொடி பண்ணி இதே மாரி தான் இதே சேம் மெத்தடில் தண்ணி கொதி வந்த உடனே இதே பார்லி பவுடர் பண்ண பார்லியை போட்டு நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி ஆறினோடனே குடிக்கிறது. இல்லைன்னா பார்லி பவுடர்னே கடையில் விற்கும். அந்த பவுடரை வாங்கிட்டு வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நல்லா ஒரு டம்ளர் நல்லா ஜலத்தில் நல்லா கரைச்சிக்கோங்க. ஒரு டம்ளர் ஜலத்தை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த கரைச்சி வச்சிருக்கிற பவுடரை போட்டு நல்லா கிளறுங்க. தேவையான ஜலம் விட்டு நல்லா லிக்விடாக நீர்க்க, அதாவது நீர்க்க எப்படின்னா இந்த குழந்தைகளுக்கெல்லாம் பாட்டிலில் விட்டு கொடுப்பா பார்த்தீங்களா, அந்த பக்குவத்துக்கு அதை இறக்கி ஆற வச்சு அதை குடிங்கோ. பார்லி வாட்டர் 2-3 தடவை தாராளமாக குடிச்சா நீர் இறங்கும். பிள்ளைதாச்சி பொண்களுக்கு கூட இதெல்லாம் கொடுக்குற வழக்கம் உண்டு. நீர் இறங்குறதுக்காக, நீர் இறங்காத வாழ்க்கை ஈஸியாக இறங்கும்னுட்டு இதே இதுமாரி குடிக்கலாம். இதில் மோர் விட்டும் குடிக்கலாம், அப்படியேயும் குடிக்கலாம், அது உங்கள் விருப்பம். இதேமாரி இந்த மாரி ஹோம் ரெமடிஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இது இல்லாமல் எக்ஸஸாக நிறைய தண்ணி குடிங்கோ. உங்கள் டாக்டர் அட்வைஸ் படி அவர் எவ்வளவு குடிக்க சொல்கிறாரோ உங்கள் ஹெல்த் பிரகாரம் அந்த அளவுக்கு நீங்கள் குடிங்கோ. நன்றி.